மூணாறு அருகே குண்டலை எஸ்டேட்டில் முட்டைக்கோசு தோட்டத்தை முற்றிலும் அழித்த படையப்பா யானை இரவு நேரங்களில் பொதுமக்கள் பீதி. கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணார் பகுதியில் படையப்பா என்ற காட்டு யானை அட்டகாசம் செய்து வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்து வருகின்றனர். மூணார் அருகே குண்டலை எஸ்டேட் பகுதியில் இரவு நேரத்தில் படையப்பா என்ற காட்டு யானை அப்பகுதியில் விவசாயம் செய்யப்பட்ட கேரட், முட்டைகோஸ், வாழைமரம் போன்றவைகளை தின்று அழித்துவிட்டது. இதனால் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து மூணாரை சுற்றியுள்ள எஸ்டேட் பகுதிகளில் படையப்பா என்று அழைக்கப்படும் காட்டு யானையால் மக்கள் அச்சமடைந்து வருகின்றனர். உடனடியாக கேரளா வனத்துறையினர் படையப்பா யானையை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லுமாறும், விவசாய நிலங்களில் படையப்பா யானை புகுந்து அழித்து வருவதால் பொதுமக்கள் பெரும் துயரத்திலும் அச்சத்திலும் திகழ்ந்து வருவதாகவும், மாவட்ட நிர்வாகம் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள், தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.